Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை எட்டாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. எந்த மாவட்டம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். நெல்லை மாவட்டத்தின் நெல்லையப்பர் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஜூலை எட்டாம் தேதி நாளை வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. உள்ளூர் விடுமுறை நெல்லையப்பர் கோயில் தேர் திருவிழா நடைபெறுவதை ஒட்டி நாளை ஜூலை எட்டாம் தேதி நெல்லை மாவட்டத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற செய்தி குறிப்பை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெளியாகிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் தமிழகத்தில் நாளை இந்த மாவட்டத்திற்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு சற்று முன்பு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் ஆனி திருவிழா தேரோட்டம் காரணமாக நாளை ஜூலை எட்டாம் தேதி அன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் நெல்லையப்பர் கோயில் திருவிழா தேர் திருவிழா நடைபெறுவதை முன்னிட்டு ஜூலை எட்டாம் தேதி அன்று மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் சுகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. மெயினாக போக்குவரத்து பாதிப்பை தவிர்க்க எடுக்கப்பட்ட தீர்மானம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நாளை வந்து நமக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய government government matriculation, self financing, government aided college colleges எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஹாலிடே அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியல் ஆர்டரை வந்து சற்று முன்பு திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஜூலை எட்டு உள்ளூர் விடுமுறை. நெல்லை மாவட்டத்திற்கு நெல்லையப்பர் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஜூலை எட்டாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதே போல் மற்ற மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கலாக ரிலேட்டட் அப்டேட் கிடைக்குதோ அந்த டிஸ்ட்ரிக்டோட அப்டேட்லாம் தொடர்ந்து ஒன் பை ஒன் அப்டேட் பண்ணுவேன். அந்த அப்டேட்லாம் வரும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.